வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் அதோடு கணவாய்கள் பகுதிகளுக்கான காற்று பற்றிய அறிவிப்பும் இணைந்தது. 2025 மே 29 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முக்கடலை பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதி வரைக்கும் வலுவான காற்று இருக்கும். 30ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று. இன்றைக்கும் நாளைக்கும் கடலுக்குள் தயவு செய்து இறங்க வேண்டாம். முக்கடலிலுமே குஜராத் கடலோரம் தொடங்கி குமரிமுனை வரைக்கும் அரபிக்கடல்லையும், குமரிமுனை தொடங்கி அப்படியே கொல்கத்தாவையும் தாண்டி வங்கதேச கரை வரைக்கும், அப்படியே மியான்மர் கரை வரைக்கும் ஒட்டு மொத்த வங்கக்கடல், அரபிக்கடல், குமரிக்கடல், இந்திய பெருங்கடலையும் இறங்க வேண்டாம். மாலத்தீவு, லட்சத்தீவு, தூத்துக்குடி சரக்கு போக்குவரத்து நடத்த வேண்டாம். இன்றைக்கும் நாளைக்கும் வலுவான காற்று வங்கக்கடலில் உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கு வலுவான காற்று இருக்கும். அது மண்டலமாக உருவான உடனேயே அது கரை கடந்து விடும். இன்றைக்கு இருந்தாலும் வடகிழக்கு மாநில பகுதிகளில் காற்று குவிதலை ஏற்படுத்தும். மேற்கு வங்கம் வழியாக அது பயணித்து தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக, லட்சத்தீவு வழியாக, அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக ஈர்த்து அதை தமிழ்நாட்டின் முக்கடல் பகுதிகளிலையும், அதாவது குமரி முனை, அரபிக்கடலோட கேரள பகுதி மற்றும் வங்கக்கடலோட இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, தமிழ்நாடு கடலோர பகுதிகள் எல்லாம் வலுவான அச்சுறுத்தல் காற்றை கொடுக்கும். மன்னார் வளைகுடாவில் கடுங்காற்று 65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அரபிக்கடல்ல கேரளா மற்றும் கர்நாடக கரையோரம், லட்சத்தீவு கரையோரம்லாம் 75-65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்பதனால இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக முற்றிலுமாக தவிர்த்திடுங்க. அதே நேரத்தில் கணவாய் பகுதிகளிலையும் காற்று வலுவாக இருக்கும். இன்றைக்கு 60-45 கிலோமீட்டர் இருந்து 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட, சில நேரங்களில் 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கணவாய் பகுதிகளில் மேற்கிலிருந்து வரும். அதுவும் பாலக்காட்டு கணவாய் காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். நீலகிரி, வால்பாறை பகுதிகளிலையும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். மைசூர் பகுதிகளையும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதே போல கன்னியாகுமரி, ஆரல்வாய்மொழி மற்றும் புனலூர், அதாவது செங்கோட்டை, குற்றாலம் பகுதிகளையும் காற்று மேற்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். கயத்தாறுலையும் வலுவாக இருக்கும். கயத்தாறு, தாராபுரம், காமநாயக்கம்பாளையம் போன்ற பகுதிகளெல்லாம் வலுவாக இருக்கும். செஞ்சேரி மலையெல்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் இந்த வலுவான காற்று இருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை கொஞ்சம் தீவிரம் குறையும். இன்றைக்கு கரை கடக்க போகிற காரணத்தினால, இன்றைக்கு தீவிரமடைந்து கரை கடக்க போகிற காரணத்தினால இன்றைக்கு மாலையில கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். ஆனால் நாளை இன்றைய காற்றை விட கொஞ்சம் குறையும். நாளை காற்றோட வேகம் கொஞ்சம் குறையும். அடுத்தபடியா 31ஆம் தேதி மேலும் குறையும். ஆனால் கடலிலே வலுவாக இருக்கும்.
1ஆம் தேதி 2ஆம் தேதியும் இருக்கும் கடலிலே. ஆனால் 31ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறையும், படிப்படியாக குறையும். அதனால விசை படகுக்கு 2ஆம் தேதி வரை கடலுக்குள்ள இறங்க முடியாது. விசை படகுல கூட மீன் பிடிப்பது 2ஆம் தேதி வரை முடியாது. 3, 4, 5ஆம் தேதி கூட விசை படகுகளுக்கு சவால் இருக்கும். ஆனால் சவால்களை சமாளிக்க முடியும் அளவு இருக்கும். ஆனால் 2ஆம் தேதி வரை சவால்களை சமாளிக்க முடியாத காற்று இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு கடும் காற்று இருக்கும். பிறகு 31, 1, 2, 3 தேதிகளில் கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும். 4ஆம் தேதி 5ஆம் தேதி இன்னும் காற்று குறையும். விசைப்படகு மீன் பிடிக்கலாம் 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி. ஆனால் எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மரம், இந்த படகுல மீன்பிடித்தல் என்பது 4, 5, 6ல முடியாது. ஆக வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும், முக்கடலை பொறுத்த வரைக்கும் விசைப்படகுக்கு 3ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். விசைப்படகுகள் 2ஆம் தேதி வரை கண்டிப்பா இறங்கக்கூடாது. எடை குறைந்த படகுகள், பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மர படகு, இந்த படகு எல்லாமே வரக்கூடிய 3ஆம் தேதிக்கு பிறகும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும், வேண்டாம். ஒருவேளை இறங்கணும்னா கடல் ஓரத்துல மட்டும் மீன் பிடிங்க. குமரி முனையில இறங்குனீங்கன்னா இலங்கைக்கு கொண்டு போயிடும். ராமேஸ்வரத்துல இறங்குனீங்கன்னா மத்திய வங்கக்கடல் போயிடும். இதனால கவனமாக இருக்கணும். 3ஆம் தேதி வரை விசைப்படகு வேண்டாம். 3ஆம் தேதிக்கு பிறகு எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் இருக்கும், விசைப்படகுக்கு அச்சுறுத்தல் இருக்காது என்பதை நினைவில் கொள்ளணும். மீண்டும் 7ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமாக காற்று கூடும். எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் முழுமையாக வந்துடும். 10ஆம் தேதியிலிருந்து விசை படகுக்கும் தடை விதிக்கும் அளவில் காற்று வந்துடும். அடுத்தது 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த சிஸ்டம் உருவாகுது. 10ஆம் தேதியிலிருந்து விசைப்படகுக்கும் தடை விதிக்கும் அளவில் காற்று இருக்கும். ஆக விசைப்படகுகளை பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். மீண்டும் 10ஆம் தேதிக்கு பிறகு இறங்கக்கூடாது, 9ஆம் தேதிக்கு பிறகு இறங்கக்கூடாது. அப்போ விசைப்படகுகளுக்கு மீன்பிடிக்க ஏற்ற நாள் சவால்களுடன் சற்று போராட்டத்துடன் 3, 4, 5 போராட்டம் இல்லாமல் 9ஆம் தேதி வரைக்கும். ஆனால் விசைப்படகுக்கு வாய்ப்பு இருக்கு இடையில மீன் பிடிப்பதற்கு. ஆனால் எடை குறைந்த படகுகளுக்கு கடலில் அச்சுறுத்தும் காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். பிற பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவு எட்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு. தமிழ்நாட்டிலே வங்க கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும் பொழுது அது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அதனால இன்றைக்கும் நாளைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மாலை இரவு இடி மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக நாளை 100% உறுதியாக இருக்கு. தெற்கு டெல்டாவிற்கு வரக்கூடிய மழை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வரக்கூடிய மழை இலங்கைக்கும் கொடுக்கும். அதனால நாளை கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை இருக்கு.
பிற நாட்கள்ல எல்லாமே தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய தென்மேற்கு பகுதிகளில் கொழும்பு, காலி போன்ற பகுதிகளில் மட்டும் மழை இருந்து கொண்டிருக்கும். அது அப்படியே உள்ளே போய் கண்டி, ரத்தனபுரா போன்ற பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வப்பொழுது அனுராதபுரம் வரைக்கும் சாரல் எட்டும். ஆனால் பெரும்பாலான எல்லா நாளுமே கொழும்பு, காலி, கோட்டையில மழை இருந்து கொண்டே இருக்கும். சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை, சற்று கனமழை. வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை இரவு வாய்ப்பு இருக்கு. நாளை உறுதியாக இருக்கு. நாளை 30ஆம் தேதி உறுதியாக இருக்கு. 31, 1, 2 தேதிகளில் உள் மாகாணங்கள் வரைக்கும் போகும். வடகிழக்கு மாகாணங்களுக்கு சந்தேகம். ஆனால் மழை முற்றிலுமாக இல்லை என்று சொல்வதற்கில்லை. சாரல் இருந்து கொண்டே இருக்கும், இதமான வெப்பநிலை இருந்து கொண்டே இருக்கும். திடீரென்று சிஸ்டம் வந்து பிக்கப் ஆகும் பொழுது அடுத்தது 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இப்படி மாதத்திற்கு 2 நிகழ்வுக்கு குறையாத ஒரு வலுவான நிகழ்வு உருவாகும். இப்படி மழைப்பொழிவுகள் கொடுக்கும். இப்படி நிகழ்வுகள் உருவாகும் பொழுது நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆகஸ்டுக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபர்ல காற்று சுழற்சி இலங்கையை ஒட்டி அமையும். செப்டம்பர் அக்டோபர்ல ஜூன் ஜூலையை விட ஆகஸ்ட்ல கொஞ்சம் தீவிரம் குறைவா இருக்கும். செப்டம்பர் அக்டோபர்ல நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கைக்கு. சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை என்பதையும் நினைவில் கொண்டிருங்கள். அதே போல வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் வலுவான நிகழ்வு இருக்கு. கண்டிப்பா சிறு நிகழ்வும் வலுவான மழை தானே. இவையெல்லாம் நினைவில் கொண்டு வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை கூட இணைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கை இலங்கையின் பிற தமிழ் மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அவரும் வானிலை அறிக்கைகளை பார்த்து பயன்பெற்று லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.